கர்நாடக மாநிலம் பெங்களூரு கொடிகேஹள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் ஷோபா. கணவரை பிரிந்த இவர் தனது 2 மகள்களுக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டு தனியாக வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் ஷோபா படுக்கையறையில் நிர்வாணமாக பிணமாக கிடந்துள்ளார். இதுகுறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் நவீன் என்ற வாலிபருடன் ஷோபா தகாத உறவில் இருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து அவரை பிடித்து விசாரணை நடத்திய போது ஷோபாவை கொலை செய்ததை நவீன் ஒப்புக்கொண்டார். மேலும் தன்னை தொடர்ந்து தகாத உறவுக்கு ஷோபா வலியுறுத்தியதால் அவரை கொலை செய்ததாக அதிர்ச்சி வாக்குமூலம் அளித்துள்ளார். இவர் ஒரு ஆப் மூலமாக நவீனுக்கும் ஷோபாவுக்கும் அறிமுகமாகியுள்ளது. பின்னர் இருவரும் நேரடியாக சந்தித்துக் கொண்டுள்ளனர். இதனையடுத்து பலமுறை உல்லாசமாக இருந்துள்ளனர். இதனை ஷோபா செல்போனில் வீடியோவும் எடுத்துள்ளார். ஆனால் அடிக்கடி உல்லாசம் அனுபவிக்க அழைத்ததால் ஷோபா மீது நவீனுக்கு வெறுப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் அவரை விட்டு விலக முடிவு செய்துள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஷோபா தன்னை விட்டு விலகினால் தனிமையில் இருக்கும் வீடியோவை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு விடுவேன் என்று மிரட்டியுள்ளார். இதனால் அவரை கொலை செய்துள்ளார். இது தவிர நவீன் தவிர இவருக்கு 20 வாலிபர்களுடன் தொடர்பில் இருந்ததும் கூறப்படுகிறது. அவர்களுடனும் தனிமையில் இருந்து வீடியோவாக எடுத்து வைத்துள்ளார். பின்னர் அந்த வாலிபர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்றும் வீடியோவை வெளியிட்டு விடுவேன் என்று மிரட்டி வந்ததாகவும் கூறப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.